உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
மதியானம் வெயில் எப்படி அடிக்குது, இவளுக்கு உறக்கத்தை பாரு, நல்லா ஃபேனுக்கு கீழே படுத்து. முத்து, எப்ப முத்து எந்திரிட்டி, எந்திக்கால பாரு, நான் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு கிடக்கேன். தண்ணி எடுத்து முகத்துல தான் ஊற்றணும் போல் இருக்கு. ஆ, நாளைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிக்கலாம், இன்னைக்கு வேண்டாம். வெயில் சுட்ட இருக்குது, நல்லா ஃபேனை போட்டுட்டு காற்றுல நல்லா மத்தியான நேரம் உறங்கிட்டு வளர்றத பாரு உறக்கத்துல. ஏட்டி முத்து, ஏட்டி இலக்கியா, நீ எப்படி வந்த? நான் இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தேன். என்ன திடீர்னு இந்த பக்கம்? சும்மாதான் உன்னை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியே போலான்னு பார்த்தேன். ரெண்டரை மணிக்கா? அடிக்கிற வெயிலுக்குள்ள நான்லாம் வரமாட்டேன்ப்பா. வரலன்னா உன்னை சும்மா விடுவேனா? ஏன்டி இலக்கியா இப்படி செய்யறா? நான் இப்பதான் உறங்கினேன் தெரியுமா? ஆமா, ராத்திரியெல்லாம் வெட்டி முறிஞ்சிட்டா, இப்பதான் உனக்கு உறக்கம் வருவோ? இல்லட்டி, காலையில எந்திரிச்சேன் பார்த்துக்க. எந்திரிச்சிட்டு காப்பி குடிச்சிட்டு சாப்பிட்டேன். பிறகு என்ன செய்யனே தெரில. இப்போதான் ஒன்றரை மணிக்கு சாப்பிட்டுட்டு வேற என்ன செய்யன்னு உறங்க ஆரம்பிச்சேன். அதுக்குள்ள வந்து எழுப்பிட்டா. திங்கது தூங்குது, வேற வேலை பொழப்பே இல்லையாட்டி உனக்கு? வேற என்ன வேலை இருக்கு எனக்கு? அத்தைக்கு கூட மாட ஏதாவது உதவி செய்யலாம்ல. வேலையா? நானா? எப்பா நான்லாம் வேலை செய்ய மாட்டேப்பா. அதானே, செஞ்சாதான் அதிசயமாச்சே. ஆமா, எங்க அம்மா வீட்டில் தானே இருந்திருப்பாவே, பாத்தியா? ம், பார்த்தேன் பார்த்தேன். வரும்போது அத்தை வெளியே தான் நின்னாவ. ரேஷன் கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாவ. நான் தான் சொன்னேன், அவ இருப்பாளத்தை அவளை அனுப்பிவிட வேண்டியதானே, எதுக்கு நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கியேன்னு கேட்டேன். அதுக்கு அத்தை, அவ வேலை செஞ்சு கிழிஞ்சு போச்சு, அவ உள்ள போய் பாரு, அவ நல்லா செனமாடு மாதிரி உறங்கியான்னு சொன்னாவ. உள்ள வந்து பார்த்தா நீ அப்படிதான் உறங்கியா. சி, அப்படியே சொன்னாவ எங்க அம்மா. என்ன இப்படி டேமேஜ் பண்ணியதே அவியலுக்கு வேலையா போயிட்டு. ஆமா, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், சும்மாவே இப்படி இருந்தா அப்புறம் அப்படிதான் சொல்லுவாவ. அவிய சொல்றதெல்லாம் பார்த்தா உயிர் வாழ முடியுமா? வெக்கம், மானம், ரோசம் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு தானே நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது சரி சரி, எதுக்குட்டி வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கா? வா, வந்ததில் உட்காரு. உட்காரதுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாதுட்டி. நான் ஒரு இடத்துக்கு போகலான்னு போனேன், உன்னையும் கூட கூட்டிட்டு போகணுன்னு தான் வந்தேன். கிளம்பு, நம்ம போவோம். எங்கிட்டி போகணுங்க? ஏட்டி, நாளான்னைக்கு குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல. ஆமா, நாளான்னைக்கு தானே பொங்கல் வைக்கணும். இப்பவே போய் கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்க போறியோ? அது ஊர்ல இருந்து ஒரு மணி நேரம் தாண்டி போகணும். நான் ஒத்தைக்கா போய் பார்க்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் பார்க்க போகல. சாமிக்கு பிறகு எங்களுக்கெல்லாம் பூ வேணும்ல, அதான் பார்வதி அத்தைக்கிட்ட சொல்லியிருந்தாவலாம். அவிய வயல்ல தான் செவ்வந்தி மல்லி முல்லைன்னு என்னென்னமோ பூவெல்லாம் போட்டிருக்காவ போல. அதனால போய் வாங்கிட்டு வான்னு என்ன அனுப்புனாவ. சரி, போய் வாங்கிட்டு வா. என்ன வாங்கிட்டு வாங்குற? மூஞ்சிலே குத்துனேன்னு வை. ஒழுங்கா வா நீ என் கூட. ஏட்டி, நான் காலையில இருந்து குளிக்கவே இல்லை. அம்மா தாயே, நானும் இன்னும் குளிக்கலம்மா. குளிச்சவங்க தான் வெளியே வரணும்னு என்ன சட்டமா இருக்கு? வா. சரி சரி, வாரேன்.
நானும் எங்கள் அண்ணியும் சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் தர்பூசணி ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கோம். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். நீ என் கூட வா, பார்வதி அத்தை வீட்டில் போய் வாங்கிட்டு நம்ம பிறவு வீட்டுக்கு போய் ஜூஸ் குடிக்கலாம். என்ன, இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? வா கிளம்புவோம். திங்கிறதுனா போதுமே, மொத ஆளாக கிளம்பிட வேண்டியது. ஆமாட்டி, அதுதானே முக்கியம்.
ஏதாச்சும் சாப்பிட்றியாம்மா?
வேண்டாங்க.
கமலா, டாக்டர் உன்னை சாப்பிட சொல்றாவுமா. நீ சாப்பிடாம இருந்தனால தானே இப்படி ஆயிருக்கு. பாரு, வேலை வேலைன்னு நானும் உன்னை கவனிக்காம விட்டுட்டேன். இப்ப வீட்டுல இருந்தும் நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேக்கு. இனிமேல் நீ சாப்பிட்ட பிறகுதான் நான் சாப்பிட போறேன். என் கண்ணு முன்னாடி நீ உட்காந்து சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்.
என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க? நான் இனிமேல் ஒழுங்காக கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ருவேன்.
சாப்பிட்டா சந்தோஷம்தாம்மா, அப்பதானே நல்லபடியா இருக்க முடியும்.
என்னங்க செய்ய, அர்ஜுனை நினச்சி ஒரே கவலையாக இருக்குது. இப்படி கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேக்கானே, எப்படி இவனுக்கு ஒரு நல்ல காரியத்தை நடத்தி முடிக்கேன்னு அந்த மனசு சங்கடத்திலேயே தான் சாப்பிடவே தோண மாட்டேக்கு.
அதெல்லாம் அவன் சீக்கிரம் ஒத்துக்கிடுவான். நானும் அவன்கிட்ட பேசுறேன். என்னம்மா, நீ அதையே நினைச்சு உடம்பு போட்டு வருத்திக்காத.
ஆ சரிங்க. என்னங்க, இன்னைக்கு நான் ஜோசியரை போய் பார்க்க போகிறேன்னு சொன்னேன்ல, அவனுக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு வேற அவைய சொல்லியிருக்காவ.
அது எப்படிம்மா? அவன் தான் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டேக்கானே, பிறகு எப்படி ரெண்டு மாசத்துல முடிக்க?
அதை தாங்க நானும் அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவர், அர்ஜுன் தம்பி சீக்கிரம் ஒத்துக்குவார், நீங்கள் கவலைப்படாதீங்க, கல்யாணம் நல்லபடியாக முடியும். ஆனால் கல்யாணத்தில் ஒரு சில சிக்கல்லாம் வரும், இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமியே தேடி வருவா, கவலையை விடுங்கன்னு சொன்னார்.
அப்படிலாம் நடந்தா ரொம்ப சந்தோஷம் கமலா. ஒருவேளை இதுக்கு மேல அவன் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ என்னவோ.
அப்படிதான் நானும் நினைக்கேன். இதுக்கு மேலே பையன் நம்ம பேச்சை கேட்பான்னு தான் எனக்கும் தோணுது.
சரிம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காத. என்ன, ட்ரிப்ஸ் வேற போட்டுட்டு வந்திருக்க. நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. நான் போய் உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்.
எங்க ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நீ அமைதியா இரு, நீ இப்படிதான் சொல்லுவ. உனக்கு நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்ன, அது வரைக்கும் நீ படுத்து ரெஸ்ட் எடு.
ம் சரிங்க, கொஞ்சமாக கொண்டு வாங்க. ஏங்க, நீங்கள் என்னை காப்பாற்றின பிள்ளைய பார்த்தீங்களா?
இல்லம்மா, வள்ளி ஃபோன் போட்டா நான் வரதுக்குள்ள அந்த புள்ள கிளம்பிட்டாளாம். ஏதோ ஆஃபீஸ்ல பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன், நேரம் பிந்தி போனா ஆஃபீஸ்லயும் ஏசுவாவ, அதனால நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாளாம். அந்த பிள்ளைய பார்த்து என் மனைவியை காப்பாத்தினதுக்கு ஒரு நன்றின்னு சொல்ல முடியாம போயிட்டு.
அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைங்க. கோவிலில் தான் பார்த்தேன். அந்த பிள்ளை மயங்கி நான் விழுந்தோடனே கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து என் கூடயே இருந்திருக்கா. நான் கண்ணு முழிச்சதும் என்கிட்ட பேசிட்டு வெளியே வெயிட் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு போனான். பிறகு அவளுக்கும் வேலை வந்துட்டுன்னு கிளம்பிட்டா போல. அந்த கடவுள் என்னைக்காவது அந்த பிள்ளையை திரும்ப சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டி தரேன் இந்த பிள்ளைய.
ஆ சரிம்மா, கடவுள் எப்படியோ அந்த புள்ள ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்திட்டாரு. இனிமேல் இப்படி நடக்காம நம்ம தான் கவனமா பாத்துக்கிடணும். நீ படு என்னம்மா.
ஆ சரிங்க. அந்த பிள்ளை மாதிரி எனக்கும் நல்ல குணமான மருமகளாக அமையணும் கடவுளே.
யார்ரா அது புதுசா ரெண்டு ஃபிகரு?
இலக்கியா அங்க பாரேன், அரிசி மூட்டைக்கு பனியன் பேண்ட் போட்ட மாதிரி ஒருத்தன் நிக்கான். எவன் என்ன நமக்கு என்ன, வா நம்ம வேலையை பார்த்துட்டு போலாம்.
Excuse me madam,
ஏய் சொல்லியது பாரேன், எஸ் கூஸ்மியா. ஏடி கம்முன்னு இரு, நீ வேற. ஆ சொல்லுங்க.
எனக்கு ஒரு அட்ரஸ் வேணும், சொல்லுவீங்களா?
ஆ சொல்லுங்க, என்ன அட்ரஸ்?
உங்க வீட்டுக்கு எப்படி போறதுன்னு கொஞ்சம் அட்ரஸ் சொல்றீங்களா?
எது, எங்க வீட்டுக்கு போகணுமா? யாருல நீ? உன்னை பார்த்தா எங்க ஊருக்கார பையன் மாதிரியே இல்ல.
ஏன் உங்க ஊர்க்கார பையனாதான் என்ன பாப்பியலோ, இல்லைன்னா பார்க்க மாட்டியலோ?
யாருல நீ? செவிட்டு பேத்து போடுவேன். ஆமா.
ஏன் ஏன் கோவப்படுறீங்க பாப்பா? இவ்வளோ அழகான தேவதைகள்லாம் கோவப்படக்கூடாது. கண்ணாடி போட்ட பாப்பா, நீ தான் இவ்வளோ கோவப்படுற. உன் பின்னால நிக்கிற முட்டைக்கண்ணு பாப்பா எவ்வளோ அமைதியா நிக்கிறா.
எல்லாம் என்ன, நான் கோவப்படாம நிக்க நீ பாத்தியோ? என்ன உரிமையை பாப்பா பீப்பாங்க? வாடி போலாம், அவன் கிடக்குறான் குடிகார பையன்.
ஆமா, குடிகாரங்களுக்கு போதையா இருக்கும், அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கு. ஆனா சரக்கு அடிச்சதுனால இல்ல, உங்களை பார்த்தனால.
இலக்கியா பின்னால பாரு, உன் மாறன் மாமா நிக்காவ. மாமா வந்துட்டாரு, இனி நீ செத்தடா.
ரெண்டு அழகிகளும் எதுக்காக அமைதியாவே இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிடலாமா? ஏதாவது பேசுங்க, அப்பதானே எல்லாரும் சகஜமா பழக முடியும்.
ஓஹோ, உன் கூட பழக வேற செய்யணுமா? உனக்கு பின்னால எங்க மாமா நிக்காவ, முதல்ல போய் அவைய கிட்ட பழகிட்டு வா.
ஐயையோ, நான் பசங்க கூடலாம் பழகிறது கிடையாதே. இலே, இவரை எங்கேயோ பார்த்திருக்கனே. ஐயோ, இவர் மாறன் தானே? இலே, உனக்கு எவ்வளோ நெஞ்செழுத்தம் இருந்தா ஏன் அத்தம்மாவகிட்டயே வம்பிழுப்ப? ஐயையோ, இது இவரோட அத்தம்மாவளா? செத்துட்டேன். அண்ணே அண்ணே, உங்க வீட்டு பிள்ளைன்னு தெரியாம வம்பிழுத்துட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே. என்ன என்ன இழுத்துட்டு போகாதீங்க.
அப்படிதான் மாமா, நல்லா அடி குத்து. அப்படிதான் அடிங்க.
ஏம்மா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்கம்மா. இன்னையிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் எனக்கு தங்கச்சி மாதிரி. தெரியாம வம்பிழுத்துட்டேன். அதுலயும் நீங்க மாறன் அண்ணாவோட அத்தம்மாவன்னு தெரியாது எனக்கு. மன்னிச்சு விட்டுருங்கம்மா. அண்ணன் அடி தாங்க முடியல. நீங்க மட்டும் என்ன மன்னிச்சிட்டீங்கன்னா நான் இப்படியே ஓடியே போயிடுவேன். இனி எந்த பிள்ளையிலையும் நான் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
மாமா பாவம் மாமா, விட்டுறலாம்.
உன்கிட்ட வம்பிழுத்துருக்கான், பிறகு எப்படி சும்மா விட சொல்லியா?
பரவாயில்ல மாமா, அதை இவ்வளோ நேரம் அடிச்சிட்டல, போதும்.
நன்றிம்மா, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும். அண்ணே நீங்களும் மன்னிச்சிருங்கண்ணே. இனிமேல் உங்க ஊர் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். இனி யார்கிட்டயாவது இப்படி வம்பு பண்றது பார்த்தேன் அவ்வளவுதான், தோலை உரிச்சு விடுவேன், ஓடிரு. அப்பா சாமி, விட்டுட்டாவடா.
நல்ல வேலை மாமா நீ வந்துட்ட, இல்லைன்னா இங்கே என்ன ஆயிருக்குன்னே தெரியல.
அதே தான் நானும் கேட்கேன். நல்ல வேளை நான் இப்ப வந்துட்டேன், வரலன்னா என்ன ஆயிருக்கும்? என்ன எந்நேரம் பார்த்தாலும் எங்கேயாவது ஊருக்குள்ள சுத்திட்டே கிடக்க, உனக்கு ஒழுங்கா வீட்டுல இருக்க முடியாதா?
மாமா எதுக்கு கோவமா பேசுற?
பிறகு கோவமா பேசாம என்ன செய்ய?
இல்லை மாமா, வீணா ஒன்றும் நான் ஊர் சுத்தலை. அம்மா தான் பார்வதி அத்தை வீட்டில் போய் பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க.
பூ வாங்கிட்டு வர சொன்னாவளா?
ஆ ஆமாம் மாமா, நாளான்னைக்கு அப்பாவோட குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக எல்லாரும் பூ வைக்கிறதுக்கு பார்வதி அத்தைக்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்களாம். தோட்டத்துலேருந்து பறித்து தாரேன்னு சொல்லியிருப்பாவ போல். அதான் வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு இப்போவே கட்டி வச்சிடலான்னு போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க மாமா.
ஏன் பூ வாங்கணும்னா அத்தை மாமா வேற யாரும் வரமாட்டாவளா? உன்னதான் இப்படி தனியா அனுப்புவாவளா? உனக்கு அண்ணங்காரன் இருக்கான்ல, ஏன் அவன் வந்து வாங்க மாட்டானா?
அண்ணனும் அப்பாவும் வேலைக்கு போயிட்டாவ. வாங்கிட்டு வர சொன்னால் சாயந்தரம் தான் வாங்கிட்டு வருவாவ. இப்போ நானும் அண்ணி அம்மா எல்லாம் வீட்டில் சும்மா தான் இருந்தோம். அதான் இப்போவே வாங்கி கட்டலான்னு நினச்சோம்.
சரி, அப்படின்னா எனக்கு ஃபோன் போட வேண்டியதானே, நான் வாங்கிட்டு வந்து தந்திருப்பேன்ல.
அது உன் நம்பரே என்கிட்ட இல்லையே மாமா.
ஃபோனை கொண்டா மொத. இந்த அப்படி என் நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கேன். என்ன எப்பனாலும் எதுனாலும் எனக்கு ஃபோன் போடு, என்ன பிரச்சனைனாலும் எனக்கு ஃபோன் போடு, நான் வருவேன். என்ன
ஆ சரி மாமா.
ஒழுங்கா வீட்டுக்கு போ.
மாமா அந்த பூவு.
செத்த நேரம் முத்து வீட்டுல இருந்துட்டு நீ வீட்டுக்கு போ, அதுக்குள்ள உன்னை தேடி பூ வந்துரும் வீட்டுக்கு.
ஆ சரி மாமா.
கோவக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. சிரிச்சிடுவான், முறைச்சிடுவான், சிரிச்சிடுவான், முறைச்சிடுவான், சின்ன சின்ன சேட்டை செய்வான்.
அம்மா, அம்மா,
அர்ஜுன் குரல் மாதிரி இருக்கு.
அம்மா, உங்களுக்கு அடிபட்டுட்டுன்னு கமலாக்கா ஃபோன் போட்டாவ. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தேன், அங்கிருந்து நீங்க கிளம்பிட்டேன்னு சொன்னாவ. அதான் வீட்டுக்கு பார்க்க வந்தம்மா. இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்கீங்க?
சின்ன மயக்கம்தான் ஐயா, நான் நல்லா தான் இருக்கேன். நீ கிளம்பு.
அம்மா, நீங்க என்கிட்ட சரியா பேசி ரெண்டு நாள் ஆச்சு, ஏம்மா இப்படி பண்றீங்க?
நல்லா தான்ப்பா பேசிகிட்டு இருக்கேன்.
அம்மா, என் முகத்தை பார்த்து பேசுங்கம்மா.
சொல்லு தம்பி, என்ன விஷயம்?
எனக்கு தெரியும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அதனால தானே நீங்க என்கிட்ட சரியா பேச மாட்டீங்க.
அது உன்னோட விருப்பம் ஐயா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? காலகாலத்தில் உனக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் உனக்கு விருப்பம் இல்லாதப்போ நான் என்ன பண்ண முடியும்?
மா, என்னம்மா இப்படிலாம் பேசுறிய?
சின்ன வயசுலேருந்து நீ சொல்கிறது தான் நடந்துட்டுருக்கு. உன் விருப்பத்துக்கு மீறி நானோ இல்லை உங்கள் அப்பாவோ எதுவும் செஞ்சதில்லை இது வரைக்கும். அது உனக்கும் தெரியும். உனக்கே கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்க்கணுன்னு நானும் உங்கள் அப்பாவும் கனவு காண்றது தப்பு தானே? நீ புரிய வச்சுட்டப்பா. இனிமே கல்யாணங்கிறத சொல்லி உன்னை எந்த தொந்தரவும் நாங்கள் பண்ண மாட்டோம். கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசையும் நாங்கள் விட்டுறோம். நீ சந்தோஷமாக இருப்பா. உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ சொல்லு.
அப்போ நான் சொல்ற வரைக்கும் என்கிட்ட சரியா பேச மாட்டீங்க அப்படிதானே?
பேசி மட்டும் என்ன தம்பி ஆக போகுது? நான் சொல்லியதெல்லாம் நீ கேட்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ கேட்கல. அதுக்கு மேலே நான் பேசினா மட்டும் அங்கே என்ன மாறப்போகுது?
அம்மா, நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ப்ளீஸ்மா, பழைய மாதிரி பேசுங்கம்மா.
இல்லைப்பா, நானும் உன்கிட்ட பலமுறை கல்யாணத்தை பற்றி பேசி பார்த்துட்டேன். நீ இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பதில் எனக்கு சொல்லலை.
அது என் மனசில் உறுத்திட்டே தான் இருக்குது. திரும்ப என்னால் பழைய மாதிரி உன்கிட்ட பேச முடியாது. அதுக்காக நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லலை, பேசுவேன். ஆனால் நல்லா பேசுவேனான்னு கேட்டால் அது எனக்கே தெரியாது.
அம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டேங்கிறனால தானே உங்களுக்கு என் மேலே கோவமாக இருக்குது, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பொண்ணு பார்க்க ஆரம்பிங்கம்மா. பொண்ணு யாராக இருந்தாலும் சரி, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்களுக்காக.
என்ன தம்பி சொல்கிற? நிஜமாவா?
ஆமாம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் நான் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னதுக்கு பெரிய காரணம் எதுவும் இல்லை. இந்த வயசில் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வாழ்கிற பக்குவம் எனக்கு இருக்கான்னு தெரியல. அதான் நான் சமாளிச்சிருவேனாங்கிற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே இருந்துச்சு. அதான் இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டும்னு நான் நினச்சேன்.
என்னப்பா அர்ஜுன், நீ உன்னோட சின்ன வயசு எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆகும்போது நாங்கள் இத்தனை வருஷம் எங்கள் திருமண வாழ்க்கையில் சந்தோஷமா இல்லையா? ஆரம்பத்தில் உனக்கும் சரி, எனக்கு வரப்போகிற மருமகளுக்கும் சரி, எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். வாழ்க்கையில் பல விஷயம் வரும் போகும். எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வாழும்போது உங்களுக்கு அது வந்து பழகிரும்பா. நான் கூட இவ்வளோ நாளாக நீ கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னோன்னே வேற எதுவும் அதுக்கு பின்னாடி காரணம் இருக்கும்னு பயந்துட்டேன். ஆனால் என் மகன் என்றைக்கும் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்னு நீ புரிய வச்சுட்ட. நாளையிலேருந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். என்னையா அம்மா உன்கிட்ட பழைய மாதிரி பேசுவேன்.
சரிம்மா, நீங்கள் எப்பயும் என்கிட்ட அந்த மாதிரி பேசினாதான் என்னாலையும் நார்மலாக இருக்க முடியும்.
அம்மாவை நம்பு மக்களே. அம்மா உனக்கு என்றைக்கும் உன் வாழ்க்கைக்கு கெடுதலை நினைக்க மாட்டேன், அதை செய்யவும் மாட்டேன். உனக்கு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். என்னம்மா?
எனக்கு என்றைக்கும் நீங்கள் நல்லது தான் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்மா.
தம்பி, நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உங்கள் சந்தோஷத்துக்காக மட்டும்தாம்மா நான் ஒத்துருக்கேன், வேற எதுக்காகவும் இல்லை. சரி, அதெல்லாம் விடுங்கம்மா. இனிமேல் நீங்கள் கரெக்டாக நேர நேரத்துக்கு சாப்பிடணும், சரியா? சாப்பிடாம இருந்தனால தானே இப்படி உங்களுக்கு மயக்கம் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுற அளவுக்கு போயிருக்கு.
உன்னை நினச்சிதான் மக்களே அம்மைக்கு ஒரே கவலையாக இருந்து. நீ தான் இப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியே, பிறவு அம்மைக்கு என்ன ஒரே சந்தோஷம்தான். இனி நான் நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்ருவேன்.
சொந்தம் இருந்தா போதும் அம்மா, பூமி எனக்கேதான் சொந்தமம்மா. பத்து மாசம் உள்ளிருந்தேன் பக்குவமா, பூமிக்கு நான் வந்ததென்ன குத்தமம்மா.
ஆஹா, என்ன ஓஹா, என்ன ஒரே இழிப்பா இருக்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. தெரியுது தெரியுது, நீ ஒரு வேலையா வெளியே போக அங்க உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க, அதானே? ஆ, அப்படி என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னே உனக்கு தெரியாது. ம், அப்படியே ஒரு நடிப்பு போட்டுருவா. <laughs> நடிப்பெல்லாம் போடல லூசு, நீ தானே அங்கே இருந்தா? அதான் மேடம் மனசுக்குள்ள இப்போ ஒரே பட்டாம்பூச்சியா பறக்குமே. எப்படியோ உங்க மாமா நீ நம்பர் கேட்காமலே அவர் நம்பரை உன் செல்ல பதிஞ்சு கொடுத்துட்டாரு. இனி சும்மா சும்மா ஃபோனை போட்டு மாமா அது வேணும் மாமா இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்ப, அவரை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நீ நடத்து நடத்து. சேச்சே, நான்லாம் ஒன்றும் கூப்பிட மாட்டேனே. யாரு நீ தானே? ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். இன்னைக்கு மட்டும்தான் கூப்பிடுவேன், பிறகு எப்பயுமே கூப்பிட மாட்டேன். அது என்ன இன்னைக்கு மட்டும் கூப்பிடுவேன் பிறகு கூப்பிட மாட்டேங்கிற? ஆமா, அங்க ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு போதையில நம்ம கிட்ட வம்பிழுத்தான்ல, வந்து காப்பாத்தினார்ல, அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும்ல. அதை தான் அங்கேயே சொல்லிட்டேடி, பிறகு எதுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும்? அது அது வந்து ம் நீ வீட்டுக்கு போ பூ உன்னை தேடி வரும்னு சொன்னாவல்ல, எனக்காக அவைய போய் பூ வாங்கி எப்படியோ நான் நம்ம வீட்டுக்கு கொடுத்து விடுவாவல்ல, அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும்ல. சரிதான், உனக்கு அவைய கிட்ட பேசணும், அதுக்கு ஒரு மொக்க காரணம் வேணும். அது இல்லைன்னா இதுன்னு நன்றி சொல்றதுக்குன்னு சொல்ற அதானே? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சின்ராசு இனிமேல் கையிலேயே பிடிக்க முடியாது. சரி சரி, இதுக்கு மேலேயாவது என்ன தொந்தரவு பண்ணாதம்மா. உனக்கு தான் நம்பர் கிடைச்சிருச்சுல, ஃபோன் போட்டு பேசிக்கிட்டே இரு. திரும்பவும் அங்கே போகணும் இங்கே போகணும்னு என்ன கூப்பிடாதம்மா. உன்னை தான் கூப்பிடுவேன், நீ தானே என் ஃப்ரெண்டு. ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நேரில் பார்க்க ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல, அப்போ உன்னை கூட்டிகிட்டு தான் போவேன். அதான் சின்ன வயசுலேருந்து உன் கூட ஃப்ரெண்டாக இருந்த பாவத்துக்கு நீ இப்படியெல்லாம் லவ் பண்ணி என்னை தொல்லை பண்ணுவேன்னு தெரிஞ்சா அன்னைக்கே உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணியிருப்பேன்டி. இங்கே பாரு முத்து, நீ எனக்கு இப்படிலாம் உதவி பண்ணாதான் நாளைக்கு உனக்கு நல்ல புருஷன் கிடைப்பாரு. ஏம்மா, உன் காதலுக்கு நான் உதவி பண்ணுறக்கும் எனக்கு புருஷன் கிடைக்கிறதுக்கு என்னடி சம்மந்தம்? அதெல்லாம் சம்மந்தம் இருக்கு. நீ என் காதலுக்கு உதவி செஞ்சாதான் உனக்கு நல்ல புருஷன் கிடைக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். அப்படி இல்லைன்னா உனக்கு கேவலமான மாப்பிள்ளை தான் கிடைக்கணும்னு முட்டை மந்திரிச்சு வச்சிருவேன். ஆமாண்டி, உன் கூட சேர்ந்து சுத்துறதுக்கு இன்னும் நீ அதை மட்டும்தான் பண்ணாம இருந்த, அதையும் பண்ணிரு. சும்மா சொன்னேன்டி, உனக்கு நல்ல மாப்பிள்ளையே கிடைப்பாரு. ம், நீ இங்கேயும் தின்னுட்டு தூங்குற மாதிரி அங்கேயும் போய் தின்னுட்டு தூங்குவ. அந்த மாதிரி ஒரு சூப்பர் மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பாரு. உனக்கு ஒரு வேலையும் கொடுக்க மாட்டார். அடடா, நீ சொல்லியது நடக்குதோ இல்லையோ, கேட்கவே ஆனந்தமா இருக்கு. நடக்கும் நடக்கும் நம்பு. சரி சரி, அது நடக்கும்போது நடக்கட்டும். இப்போ நடக்கிற கதையை நம்ம பேசுவோம். இப்போ வீட்டுக்கு எப்படி பூ போகும்? யாரு கொண்டு போய் கொடுப்பா? அதான் முத்து எனக்கும் தெரியல. இவிய பேசாம கோவத்துல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. ஒருவேளை மறந்துட்டாவன்னா? சாச்சா, மறக்க மாட்டாவ. இருந்தாலும் அது ஒரு மூலமா வீட்டுக்கு போய் நான் வீட்டில் போய் வேற மாதிரி வளரிட்டேன்னா என்ன செய்ய? அதுவும் சரிதான். நீ வீட்டுக்கு போகும்போதே பூ அங்கே இருந்ததுன்னு வை, அது எப்படி வந்ததுன்னே தெரியாம நீ என்னன்னு சொல்லுவ? அதுதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என்ன செய்ய? பேசாம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நானே அவியலுக்கு ஃபோன் போட்டு பூ கேட்டிருந்தேனே மாமா, அது என்னாச்சு, வீட்டுக்கு அனுப்பிட்டியலான்னு கேட்டவா? ம், அப்படி கூட பண்ணிப்பாரு.
ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசிட்டி. ஹலோ எம்மா சொல்லுங்கம்மா.
ஏட்டி, உன்னை நான் எதுக்கு பார்வதி அத்தை வீட்டுக்கு அனுப்புனேன்?
ஐயோ, இது என்ன இப்படி கேட்காத? பூ வாங்குறதுக்கு தாம்மா அனுப்புனீங்க.
உன்னை தானே வாங்கிட்டு வர சொன்னேன், அதுக்கு தானே உன்னை நான் அனுப்பியும் வச்சேன். நீ எதுக்கு பார்வதி மகன்கிட்ட கொடுத்து விட்டுருக்க? சின்ன பையன் பாவம், வெயிலில் தூக்கிட்டு அலையாமலாட்டி.
அப்பா, பார்வதி அத்தை பையனே கொண்டு போய் கொடுத்துட்டான் போல. அது வந்துமா, நீங்கள் பூ வாங்கிட்டு வர சொன்னீங்களா, தனியாக ஒத்தைக்கு போகணுமேன்னு சொல்லி முத்த கூப்பிட வந்தேன். இங்கே கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போதே அவன் பூவை கொண்டுட்டு வந்துட்டான். நானே கொண்டு போய் கொடுக்கேன்க்கா வீட்டிலன்னு சொல்லிட்டான். அதனால தான் சரியில்ல நீ போன்னு சொல்லிட்டு நான் முத்து வீட்டில் உட்காந்துருக்கேம்மா.
அப்படியா மக்களே, சரி சரி சரி. முத்து வீட்டிலே ரொம்ப நேரம் இருக்காத, நேரத்தோடி வந்து இந்த பூவெல்லாம் தொடுத்து வை என்ன. அம்மா பேங்க் வரைக்கும் ஒரு வேலையை போகிறேன், நீ இந்த அரணியும் கொஞ்சம் பூவை தொடுத்து வச்சிருங்க மக்கா என்ன.
ஆ சரிம்மா. ஏட்டி முத்து, மாமா பார்வதி அத்தை மகன்கிட்டயே கொண்டு போய் கொடுக்க சொல்லிட்டாவ போல வீட்டில். அவன் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டானா. ஆ, வீட்டுக்கு பூ போயிட்டா? சரி சரி.